மறைஞ்சு போனாலும் மறந்து போகாத நினப்பு தான் சொந்தமே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஏய், என்னடா பண்ணா?
வணக்கம் வைக்கிறான் அண்ணாச்சி.
நம்மளோட சேனலில் ஏற்கனவே படத்தோட கிளைமேக்ஸை ஒரு சாங்ஸ்லேயே ரிவீல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு உங்களோட சப்போர்ட் சூப்பராகவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சில சாங்ஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணி இந்த Song-ல மறந்துட்டீங்க ப்ரோ அப்படின்ற போட்டிருந்தீங்க. அந்த சாங்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி ப்ளஸ் என்னோட எஃபர்ட்ல சில சாங்ஸை கண்டுபிடிச்சு இந்த வீடியோவில் ஆட் பண்ணி படத்தோட கிளைமேக்ஸ் அண்ட் படத்தில் வர்ற சில முக்கியமான ட்விஸ்ட்டை ரிவீல் பண்ண சாங்ஸ் பார்ட் டூ வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க, என்னென்ன சாங்ஸ் இந்த லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். Let's go to the video. First song Miruthan படத்தில் வர்ற என் முன்னாள் காதலி சாங்.
முன்னாள் காதலி, என் முன்னாள் காதலி.
இந்த பாட்டில் வர்ற இந்த குறிப்பிட்ட வரிகளை மட்டும் கொஞ்சம் கேளுங்க.
யாரோடு வாழ்ந்தாலும் நீ இன்பம் காணுவாய்,
யாரோடு வாழ்ந்தாலும் நீ இன்பம் காணுவாய், என்றேனும் ஒரு நாளில் என் காதல் காணுவாய் வருந்துவாய்,
என்றேனும் ஒரு நாளில் என் காதல் காணுவாய் வருந்துவாய்.
இந்த வரிகளுக்கு ஏற்ற மாதிரி படத்தோட கிளைமேக்ஸில் லக்ஷ்மி மேனனை காப்பாற்றுறதுக்காக ஜாம்பிஸ் கிட்டலாம் கடி வாங்கி ஜெயம் ரவி அவங்கள காப்பாற்றி கொண்டு போய் அடுத்த பில்டிங்கில் விடுவார். அந்த டைமில் லக்ஷ்மி மேனன் நம்ம மேலே எவ்வளோ லவ் இருந்தால் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவனோட உயிரையும் மதிக்காமல் நம்மளை காப்பாற்றுவான் அப்படின்னு நினச்சி ரொம்பவுமே வருந்துவாங்க. ஸோ அந்த வரிகள் இந்த இடத்துல மேட்ச் ஆயிருக்கும். இந்த பாடல் வரிகளை மதன் காக்கி அவர்கள் தான் எழுதியிருப்பாங்க.
என்றேனும் ஒரு நாளில் என் காதல் காணுவாய் வருந்துவாய்.
அடுத்த சாங் மெய்யழகன் படத்தில் வர்ற யாரோ இவன் யாரோ.
யாரோ இவன் யாரோ.
இந்த பாட்டில் வர்ற இந்த குறிப்பிட்ட வரிகளை மட்டும் கொஞ்சம் கேளுங்க.
பொய்யாகி தோற்று போகின்றேன் மெய்யான உன் முன்னே.
பொய்யாகி தோற்று போகின்றேன் மெய்யான உன் முன்னே. அரவிந்த் சாமி இவ்வளோ ஃபீல் பண்ணி ஓடுறதுக்கு காரணமே கார்த்திக் அவங்களோட பேர் இவருக்கு தெரியாது அந்த ஒரு விஷயம் தான். கிளைமேக்ஸில் தான் அவருடைய பேர் மெய்யழகன் அப்படின்னு கண்டுபிடிச்சு அவரை போய் பார்ப்பாரு, படத்தையும் முடிச்சிருவாங்க. பட் இவருடைய பேர் மெய்யழகன் அப்படின்றத இன்டைரக்டா சொல்ற விதமா இந்த பாடல் வரியிலேயே சொல்லியிருப்பாங்க.
பொய்யாகி தோற்று போகின்றேன் மெய்யான உன் முன்னே.
இந்த சாங்கை உமாதேவி அப்படின்ற ஒரு பாடலாசிரியர் தான் எழுதியிருக்காங்க. அடுத்த சாங் துள்ளாத மனமும் துள்ளும் படத்துல வர்ற இன்னிசை பாடி வரும்.
இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை,
ஆக்சுவலாக இந்த படம் தான் தமிழ்நாட்டிலையும் சரி கேரளாவிலையும் சரி விஜய் அவர்களுக்கு அதிகமான ரசிகர்களை உருவாக்கி கொடுத்த படம். இந்த படத்தில் உள்ள சாங்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த பாட்டில் வர்ற குறிப்பிட்ட அந்த வரிகளை கொஞ்சம் கேளுங்க.
கண்ணில்லை என்றாலோ நிறம் பார்க்க முடியாது,
கண்ணில்லை என்றாலோ நிறம் பார்க்க முடியாது, நிறம் பார்க்கும் உன் கண்ணை நீ பார்க்க முடியாது,
நிறம் பார்க்கும் உன் கண்ணை நீ பார்க்க முடியாது.
குயிலிசை போதுமே அட குயில் முகம் தேவையா.
குயிலிசை போதுமே அட குயில் முகம் தேவையா.
ஸோ இந்த படத்தில் குட்டினால தான் ருக்குக்கு கண்ணு தெரியாமல் போயிடும். இவங்களுக்கு கண்ணு தெரியாமல் போயிடும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காகவே படத்தோட ஃபர்ஸ்ட் சாங்லேயே இந்த குறிப்பிட்ட வரிகளை வச்சிருக்காங்க. அண்ட் இந்த பாடல் வரிகளை கவிஞர் வைரமுத்து அவர்கள் தான் எழுதியிருப்பாங்க. அடுத்ததா பருத்தி வீரன் படத்தில் வர்ற ஐயையோ சாங்.
ஐயையோ ஏன் உசுருக்குள்ள தீய வச்சான் ஐயையோ.
இந்த பாட்டில் வர்ற குறிப்பிட்ட இந்த வரிகளை மட்டும் கொஞ்சம் கேளுங்க.
நீ கொன்னா கூட குத்தமில்ல,
நீ கொன்னா கூட குத்தம் இல்லை, நீ சொன்னா சாகும் இந்த புள்ள.
நீ சொன்னா சாகும் இந்த புள்ள.
இந்த வரிகளுக்கு ஏற்ற மாதிரியே படத்தோட கிளைமேக்ஸில் பிரியாமணி அவர்களே கார்த்திகிட்ட நீ என்னைய காணா போனமா ஆக்கிடுறா, என்னால் இந்த அசிங்கத்தை தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பவும் அவர் கொல்ல மாட்டார். பட் ஆளுங்களா வந்து அதை பாத்திரக்கூடாது அப்படின்ற ஒரு ரீசனுக்காக வீட்டை சாத்திக்கிட்டு அவங்கள அருவாளை வச்சு கண்டந்தண்டமாக வெட்டிடுவார். ஸோ இப்போ அந்த லைன்ஸை இங்கே மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக மேட்ச் ஆகும்.
எனக்கு அனா போட வாக்கிறா.
நீ கொன்னா கூட குத்தமில்ல.
இந்த பாடல் வரிகளை கவிஞர் சிநேகன் அவர்கள் தான் எழுதியிருப்பாங்க. ஸோ அடுத்ததாக வாரணமாயிரம் படத்தில் வர்ற ஓ சாந்தி சாங்.
உயிரை
இந்த பாட்டில் வர்ற இந்த குறிப்பை
ஏன் சென்றாய் சென்றாய் என்னை நீங்கி, நான் வந்தேன் வந்தேன் உன்னை தேடி.
ஏன் சென்றாய் சென்றாய் என்னை நீங்கி நான் வந்தேன் வந்தேன் உனை தேடி. ஆக்சுவலாக இந்த ஒரு லைன் பார்த்தீங்கன்னா சமீரா ரெட்டி அமெரிக்காவுக்கு வந்திருப்பாங்க. ஸோ அவங்கள தேடி வரும்போது வரும். இந்த ஒரு சுச்சுவேஷனுக்கும் இந்த லைன் மேட்ச் ஆகும். அண்ட் அவங்க இறந்து போயிடுவாங்க. இறந்து போனதுக்கு அப்புறமாவும் இந்த லைன் மேட்ச் ஆகும். ஸோ படத்தில் நடக்க போகிற ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான ட்விஸ்டான சீனை இந்த பாடல் வரியில சொல்லியிருக்காங்க. இந்த பாடல் வரிகளை கவிஞர் தாமரை அவர்கள் தான் எழுதியிருப்பாங்க.
ஏன் சென்றாய் சென்றாய் என்னை நீங்கி, நான் வந்தேன் வந்தேன் உன்னை தேடி.
அடுத்ததாக கழுகு படத்தில் வர்ற ஆத்தாடி மனசுதான் சாங்.
ஆத்தாடி மனசுதான் ரெக்க கட்டி பறக்குது.
அண்ட் இந்த பாட்டில் வர்ற குறிப்பிட்ட இந்த வரிகளை கேளுங்க.
காலோ யாவும் நானும் உன்னை பார்த்தே வாழணும்.
காலம் யாவும் நாளும் உன்னை பார்த்தே வாழணும், உயிர் போகும் நேரம் உந்தன் மடியில் சாய்ந்தே சாகணும்.
உயிர் போகும் நேரம் உந்தன் மடியில் சாய்ந்தே சாகணும்.
இந்த வரிகளுக்கு ஏற்ற மாதிரியே படத்தோட கிளைமேக்ஸில் ஹீரோயின் சாகும்போது ஹீரோ வந்து ஹீரோயினோட மடியில் படுத்திருப்பாரு. அந்த டைம்ல தான் ஒரு வில்லன் வந்து கத்தியால அவங்களோட கழுத்தில் குத்திடுவாங்க, அவங்க இறந்து போயிடுவாங்க. இந்த பாடல் வரிகளை கவிஞர் நா முத்துக்குமார் அவர்கள் தான் எழுதியிருக்காங்க. அடுத்ததா காக்கா காக்கா படத்தில் வர்ற ஒன்றா ரெண்டா ஆசைகள் சாங்.
ஒன்றா ரெண்டாசைகள்
அதில் வர்ற இந்த குறிப்பிட்ட வரிகளை கொஞ்சம் கேளுங்க.
மகிழ்ச்சி மீறுதே வானை தாண்டுதே சாக தோன்றுதே.
மகிழ்ச்சி மீறுதே வானை தாண்டுதே சாக தோன்றுதே. இந்த வரிகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த பாட்டு முடிஞ்ச உடனேயே வில்லன்ஸ் எல்லாம் வந்து சூர்யாவை அட்டாக் பண்ணிட்டு ஜோதிகாவை தூக்கிட்டு போயிடுவாங்க. மறுபடியும் சூர்யா ஜோதிகாவை பார்க்கும்போது ஜோதிகா இறந்து போயிருப்பாங்க. அவங்க அந்த வரியில சொன்ன மாதிரியே மகிழ்ச்சி மீறுதே வானை தாண்டுதே சாக தோன்றுதே அப்படின்னு சொன்னாங்க. தோணுதுன்னு சொன்னதுக்காகவே அடுத்த சீன்லேயே ஆளை போட்டு தள்ளியிருப்பாங்க. இந்த பாடல் வரிகளை கவிஞர் தாமரை அவர்கள் தான் எழுதியிருக்காங்க.
மகிழ்ச்சி மீறுதே வானை தாண்டுதே சாக தோன்றுதே தோன்றுதே.
அடுத்த பாட்டு ஏழாம் அறிவு படத்துல வர்ற முன்னந்தி சாரல் நீ. இந்த
முன்னந்தி சாரல் நீ, முன்ஜென்ம தேடல் நீ,
பாட்டில் வர்ற குறிப்பிட்ட வரிகளை கேளுங்க.
தினம் அந்தரத்தின் மேலே என்னை தொங்க வைத்தாய் காதல் சொல்லாமல்.
தினம் அந்தரத்தின் மேலே என்னை தொங்க வைத்தாய் காதல் சொல்லாமல். இந்த வரிகளை குறிப்பிட்ட மாதிரியே ஸ்டார்டிங்ல சூர்யா ப்ரொபோஸ் பண்ணும்போது உன் லவ்வை தூக்கி குப்பையில போடு அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க ஸ்ருதிஹாசன். அவர் ஃபீல் பண்ணி படுத்துட்டு இருக்கும்போது மறுபடியும் ஸ்ருதிஹாசன் அவரை போய் கூட்டிட்டு வந்து போதி தர்மரை பத்தி அவரோட டிஎன்ஏ பத்தி ரிசர்ச் பண்றதுக்காக இவரை பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டைம்ல லவ் பிரேக்கப்லேயே தான் இருக்கும். ஸ்ருதிஹாசன் சூர்யாவை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கவே மாட்டாங்க. இருந்தாலுமே சூர்யா அவங்களோட டெஸ்ட்டுக்கெல்லாம் ஓகே சொல்லிட்டு அந்த கண்ணாடி பாக்ஸுக்கெல்லாம் மிதந்துட்டு இருப்பாரு, அதாவது தொங்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். ஸோ இப்போ அந்த லைனை இங்க போட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மேட்ச் ஆகும்.
தினம் அந்தரத்தின் மேலே என்னை தொங்க வைத்தாய் காதல் சொல்லாமல்.
இந்த பாடல் வரிகளை நா முத்துக்குமார் அவர்கள் தான் எழுதியிருக்காங்க. அடுத்த சாங் என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்றது தமிழ் படத்தில் உள்ள பறவையே இங்கு இருக்கிறாய்.
பறவையே எங்கு இருக்கிறாய், பறக்கவே என்னை அழைக்கிறாய்.
இந்த படத்தில் வர்ற இந்த குறிப்பிட்ட வரிகளை கொஞ்சம் கேளுங்க.
கதை பேசிக்கொண்டே வா காற்றோடு போவோம்.
கதை பேசிக்கொண்டு வா காற்றோடு போவோம். ஆக்சுவலாக இந்த லைன் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் இவங்க ரெண்டு பேரும் நடந்து பேசிக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் வர்றதுனால அந்த சுச்சுவேஷனுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நமக்கு தோணும். பட் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போயிட்டு ட்ரெயினில் அடிபட்டு இறந்து போயிடுவாங்க. காற்றோடு போவோம் அப்படின்ற வரிகள் பார்த்தீங்கன்னா இறந்து போகிறதையுமே குறிக்கும். ஸோ இப்போ அந்த கிளைமேக்ஸோட அந்த லைனை மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக சூட் ஆகும். இந்த பாடல் வரிகளை நா முத்துக்குமார் அவர்கள் தான் எழுதியிருப்பாங்க.
கதை பேசிக்கொண்டே வா காற்றோடு போவோம்.
அடுத்ததாக காதல் படத்தில் வந்த பூவும் பிடிக்குது அப்படின்ற ஒரு சாங்.
பூவும் பிடிக்குது, நாரும் பிடிக்குது, பூமி பிடிக்குது, வானம் பிடிக்குது,
இந்த Song-ல வர்ற இந்த வரிகளை கேளுங்க.
அடிங் வேலையப்பாரா, கண்ணா நோண்டி விடுவேண்டி.
இதில் பைத்தியம் பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி வரும். ஆக்சுவலாக இந்த படத்தோட கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா இவங்களை லவ் பண்ணதுக்காக அவங்க சித்தப்பா இவங்களை அடிச்சு விரட்டி விட்டுருவாரு. அதுக்கப்புறம் இவர் பைத்தியம் பிடிச்சி போய் அலைஞ்சிட்டு இருப்பாரு. ஸோ கிளைமேக்ஸில் இவர் பைத்தியம் அலையிறத இந்த பாட்டிலேயே சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பைத்தியமாக போறாரு அப்படின்ற விஷயத்தை வான் பண்ற விதமாக பாட்டில் சொன்னது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு சீன்ஸ்லையும் சொல்லியிருப்பாங்க.
வேணாம் மாப்ள, பொம்பளை பிள்ளை மாட்டிட்டோம்னா அவ்வளவுதான். சைனா போற மாதிரி போட்டு நட்டாத்துல இறக்கி விட்டு நிக்காம போய்கிட்டே இருப்பாளுங்க. அப்புறம் நாம தான் பிச்சை எடுக்கணும், ஞாபகம் வச்சுக்க.
கடலில் மூழ்குபவன் முத்தெடுப்பான், காதலில் மூழ்குபவன் பிச்சை எடுப்பான்.
ஆக்சுவலாக இந்த பாடல் வரிகளை கவிஞர் நா முத்துக்குமார் அவர்கள் தான் எழுதியிருப்பாங்க.
அடுத்ததாக மூன்றாம் பிறை படத்தில் வர்ற கண்ணே கலைமானே சாங்.
கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உனை நானே.
இந்த Song-ல உனக்கே உயிரானேன் என்னாலும் என்னை நீ மறவாதே அப்படின்ற ஒரு லைன் வரும்.
உனக்கே உயிரானே என்னாலும் என்னை நீ மறவாதே.
ஸோ படத்தோட கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி கமல் அவர்களை யாருன்னே தெரியாமல் மறந்து போயிடுவாங்க. இந்த கிளைமேக்ஸை அந்த லைன்ஸில் ஹிண்ட் கொடுத்து சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக இது வரைக்கும் கேட்ட சாங் எல்லாமே படத்தோட கிளைமேக்ஸையோ இல்லை படத்தில் வர ட்விஸ்டான சில இம்பாக்ட்ஃபுல்லான சீன்ஸையோ ஒரு பாட்டில் சொல்கிற மாதிரி பார்த்துருப்போம். பட் இப்போ சொல்ல போகிற சாங் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு படத்தோட ஸ்டோரியவே ஒரு பாட்டில் சொல்லியிருப்பாங்க. அதுதான் மைக்கேல் மதன காமராஜன் படத்தில் வர்ற கதகேளு கதகேளு அப்படின்ற ஒரு சாங்.
கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு சுவையோடு சுகமாக.
படத்தோட டைட்டில் கார்டு போடும்போதே இந்த சாங் வந்துடும். இந்த சாங்கை வாலி அண்ட் பஞ்சு அருணாச்சலம் இவங்க ரெண்டு பேர் தான் சேர்ந்து எழுதியிருப்பாங்க.
மைக்கேல் மதன காமராஜன் கதைய நல்லா கேளு, அச்சடிச்சு வச்சது போல் நாலு பேரை பாரு.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாங்ஸோட லிஸ்ட் ஓவர். இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச சாங்ஸையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க.
മനസ്സിലായോ? ബൈ.
நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.